வணக்கம் சார் இந்த இடம் வந்து தென்காசி மாவட்டம் கல்லிடக்குறிச்சி பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு மொத்தம் இது இரநூற்றி தொண்ணூறு ஏக்கர் இரநூற்றி தொண்ணூறு ஏக்கர் பட்டா நிறமாக இருக்குது கையெழுத்து ஒரே கையெழுத்து தான் இதில் கிணறு பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிணறு இருக்குது அதில் ரெண்டு கிணறுல சர்வீஸ் இருக்குது இந்த தென்னை இந்த ரூமு எல்லாம் உட்பட்டு வருது ரெண்டு சர்வீஸும் ஃப்ரீ சர்வீஸ் நாலு போர் இருக்குது மூணு ஃபோர் வந்து நல்ல சப்ளை அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நெல்லி மரம் இந்த நெல்லி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு நெல்லி நல்ல காய்ப்போம் நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லோடு இறங்கும் டெம்போவில் லோடு இறங்குற அளவுக்கு வந்து பெரிய பெரிய நல்ல வெரைட்டிஸ் பார்த்து நல்ல இதாக வச்சுருக்காங்க தென்னை ஒரு ஐநூறு இருக்கும் சப்போட்டா ஒரு ஐநூறு புள்ள இருக்கும் மகாமரம் செலுத்தது ஒரு இரநூறு புளிய மரம் வந்து பத்தி இரநூறு மரம் வேப்ப மரம் ஒரு நானூறு மரம் தேக்கு ஒரு நூறு புல் இருக்கும் அது போகுது மாமரம் ரெண்டாயிரம் மரம் நல்ல குளம் அரசு அவங்களே வந்து ஃப்ரீயாக நபாடு வங்கி வந்து ஒரு மூணு நாலு குழமெல்லாம் வச்சுருக்காங்க டிராக்டர் ஒன்று இருக்குங்க டிராக்டர் பில்டிங் வந்து ஓனர்ஸ் தங்குறதுக்கு தனி பங்களா பத்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் மாட்டுக்கொட்டை வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது அது போக ட்ராய்ட் இப்போ பார்த்திங்க ஒரு பத்து டாய்ட் போல கட்டியிருக்காங்க லேபர் இருக்கிறதுக்கு வந்து தனி இடம் இப்படி இவ்வளவு வசதிகள் கூட இந்த ஏரியா வந்து கல்லடைக்குறிச்சி பக்கம் வந்து அமைஞ்சிருக்குது இதான் இந்த ஓனர் பங்களா இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இடம் நிறைய காலி இருக்குது ரோட்டு அதாவது பாதைக்கே ரெண்டு பக்கம் நான் பாருங்க நாம் இது வந்த பாதை உள்ள ஆன பாதை நேர் ஆப்போசிட்டில் அதே போல் கேட் போட்டு மறுபக்கம் தான் கம்ப்ளீட்டு மாமரங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்குது மாமரம் ஸோ இது ஒரு ஏக்கருக்கு வந்து பதினாறு லட்சம் ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு பதினாறு ஆயிரம் ரூபா கேட்குறாங்க நல்ல இடம் அருமையான இடம் விலையும் ரொம்ப குறைவாக இருக்குது நல்ல தண்ணி வசதி ஏன்னா மணிமுத்தார் டேம் மணிமுத்தாறு அந்த கால்வாய் மேலே உடனே நல்ல தண்ணி வளம் அதனால உங்களுக்கு காய்ப்பு இப்படி இருக்குது ஸோ தேவையான நீங்கள் பாருங்கள் கூப்பிடுங்க விலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க சரியாக மாங்காய் அவங்க பறிக்காததுனால நிறைய அழுகி ப பழங்கள் வந்து உள்ளது பல வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க உள்ளுங்க பல வெரைட்டி நாங்களே பார்க்கும்போது நிறைய வெரைட்டி இருந்து உள்ளுங்க விலை வந்து உங்களுக்கு ரொம்ப சீப்பாக இருக்குது சென்ட்டுக்கு பதினாறாயிரம் தான் கேட்காங்க ரொம்ப விலை குறைப்புலாம் வந்து இருக்காது இப்போ இந்த ஆப்போசிட்டில் இருந்த இடத்த பார்த்துட்டு நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம் தென்னை மரங்கள் ஆங்காங்கே தென்னை மரங்கள் பராமரிப்பு வந்து இப்போ ரொம்ப குறவு நிறைய பேர் வந்து சேல்ஸுன்னு சொன்னோன்னே பராமரிப்பு வந்து குறைச்சிட்டாங்க அதனால தான் அப்படியே மார்க்கெட்டே ரொம்ப டல்லாக போகுது பக்கத்தில் வந்து எல்லாம் இருக்குது வீடு கட்டியிருக்காங்க இப்படிப்பட்ட நல்ல இடம் தான் பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து எங்களை கான்டெக்ட் பண்ணலாம் நாலு பக்கம் கம்ப்ளீட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் போட்டுவிட்ருக்காங்க வேலி நாலு பக்கம் வேலி பராமரிப்பு இப்போனு சொல்கிறேன் பராமரிப்பு குறைவாக தான் இருக்குது இல்லைன்னா அந்த இடங்கள் வந்து இப்படி இருக்காது இந்த இடங்களில் நீங்கள் இன்னும் தென்னைகளை வச்சு உருவாக்கி நல்லபடியாக இந்த இடத்த நல்ல ஒரு செட்டப்பாட்டை உருவாக்கலாம் விலையும் மாறிப்போம் தேங்க்யூ